திருமணம் சம்பந்தமான சுப விரயங்களை ஏற்படுத்தலாம், அல்லது தொழில் சம்பந்தமான சுப விரயங்களை ஏற்படுத்தலாம். சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறதுல நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அப்படியே உங்கள் ஜாதகத்துலேயும் பாருங்கள், எங்க நான் பூர்வீகத்தில் தான் இருக்கேன், உங்களுக்கும் வேலை கிடைக்கும், ஆனால் வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையாகவே கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. அப்படியே தசாபுக்திக்கு வந்துருங்க. உங்கள் ஜாதகப்படி ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பாருங்க, பன்னிரெண்டுல இருக்கார், வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த தீமையெல்லாம் குறையும். புரியுதுங்களா? அப்போ கடகத்துக்கு எப்படி ஒரு உச்ச நிலையில பதினொன்றாம் இடத்துல குரு இருந்து இருக்கிறதுலே நல்ல இடம், ஆனாலும் அவங்களுக்கு தீமை நடக்கும். உங்களுக்கு குரு இருக்கிறதுலயே எட்டாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துலையும் தான் அதிகப்படியான தீமையை செய்வார். ஆனா உங்களுக்கும் நன்மை நடக்கும், கவலைப்படாதீங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு நவக்கிரக குரு பகவானினுடைய வக்கர பெயர்வை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த நவக்கிரக குருவானவர் எப்பொழுதுமே வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாவது நமக்கு தெரியும். அந்த விதத்தில் இது வக்கர பெயர்ச்சின்னு சொல்லுவோங்க. அதாவது பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொண்ட ஒரு அமைப்பு. எல்லா வருடமும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்களுக்கு நெருக்கமாக இந்த குருவினுடைய வக்ரம் நீடித்திருக்கும். அந்த வகையிலே இந்த வருடமாகப்பட்டது குரு பகவான் ரிஷபராசியில் வீற்றிருக்கின்றார். அவர் அந்த வீட்டிலேயே வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரம் பெற்று கிட்டத்தட்ட அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகின்றார். ஏறத்தாழ நான்கு மாதங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய வக்ரம் நீடிக்கின்றது. இந்த குரு வக்ரம் எந்த அமைப்பு உடையவர்களுக்கு நல்ல மேன்மையை தரும், எந்த அமைப்பு உடையவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க இருக்கின்றோம். நம்ம எப்பொழுதுமே பார்க்கின்ற பொழுது நம்ம பொது பலன் ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் கூட எடுத்து வச்சுக்கிட்டு ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது. ஏன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்ல சொல்லவும் உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் அப்படின்னு சொல்லி தான் கோச்சாரத்தை சொல்லுவேன். அப்போ உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது உங்களுக்கு கூடுதலான நற்பலன்களை வழங்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்வு என்ன நிலையில் அமைகின்றது தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். mithunam mithuna rasi நேயர்களை, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் நண்பர்கள் அப்படி ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பதிவினுடைய வலியுறுத்தல். உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க, ராசி கட்டத்தை பாருங்கள். உங்கள் ஜாதகத்திலையும் குரு வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் இந்த பதிவு பாருங்கள், உங்களுக்கு இது பொருந்தும். குரு வக்ரமாகலனா இந்த பெயர்ச்சி உங்களுக்கு பெரிதாக பொருந்தாது. நீங்கள் பத் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்போ நான் சொல்கிற பலன் எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தில் யாருக்கு குரு வக்ரம் பெற்றிருக்கிறாரோ அவங்க பார்த்தா போதுமானது. சரிங்க, இந்த குரு வக்ரம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிற நிலைமையில இப்போ நான் ஒவ்வொரு பலனையும் சொல்ல போகிறேன். பலன் பத்து சதமானம், தசாபுக்தி சேர்ந்ததுன்னா அது எயிட்டி ப்ளஸில் போயிடும், எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே போயிடும். சரிங்களா? தசாபுக்தி சேரலைன்னா அதை நீங்கள் கண்டுக்காதீங்க, அது உங்களுக்கு நடக்காது, அவ்வளோதான். சரிங்களா? இதான் லாஜிக். அன்பு நண்பர்களே, இந்த லக் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே விரய குருவாக தற்பொழுது குரு பகவான் வக்ரம் பெறுகிறார். குரு பன்னெண்டுல இருக்கிறதே சிறப்பு கிடையாது. அதில் வக்ரம் வேற பெறுகின்ற பொழுது செலவுகளை அதிகப்படுத்துவார்.
அப்போ இந்த காலகட்டத்தில் நன்மையான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள். உங்கள் ஜாதகத்திலையும் குரு வக்ரம் பெற்றிருந்தால் இது சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர். திருமணம் சம்பந்தமான சுப விரயங்களை ஏற்படுத்தலாம், அல்லது தொழில் சம்பந்தமான சுப விரயங்களை ஏற்படுத்தலாம். சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறதுல நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அப்படியே உங்கள் ஜாதகத்திலையும் பாருங்கள், பன்னெண்டாம் இடம் சுப கிரகங்கள் அமர்ந்து பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக சுப செலவுகள் நடக்கும் நடக்கும். அது உங்களுக்கு கல்யாணம் ஆகலாம், அல்லது நீங்கள் வயதானவர்களாக இருக்கீங்க உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலாம், அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சுப செலவாகலாம். ஆக மொத்தத்தில் உங்களுடைய விரயம் சுப விரயமாக போகும். குரு வக்ரமடையில உங்களுக்கு பெரிதாக நன்மையான செலவும் இருக்காது, தீமையான செலவும் இருக்காது. உங்கள் ஜாதகப்படி என்ன தசாபுக்தி போகுதோ அது டாமினண்ட்டாக நடந்துகிட்டு இருக்கும். குரு வக்ரம் பெறாதவங்க இதை கண்டுக்கவே வேண்டாம், சரிங்களா? சரி, இப்படி இருக்கிற பட்சத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சுப விரயங்களை ஏற்படுத்தும். முதல் விஷயம். ரெண்டாவது, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி அல்லது சொந்த மண்ணை விட்டு வெளியூர் வெளிமாநிலங்கள் போகிறது அப்படின்னு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த ஊரை விட்டு வெளியேறுகிறதுக்கான பாக்கியம். எங்கள் ஊரை விட்டு வெளில போகிறது நல்லதா? வேலைக்காக வெளில போகிறது சொல்கிறேன், ஊரை விட்டு தலைமுறையாக ஓடுறது சொல்லலை, சரிங்களா? அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளியே வெளியூர் போகிறதுக்கு மிக சிறப்பான காலகட்டம். வெளியிடங்களில் போய் தங்குறது, வெளியிடங்களில் வேலை பார்க்கறது, வெளியிடங்களில் குடியேறதுக்கு அற்புதம். அப்படியே ஜாதகத்துக்கு வந்துருங்க. யார் ஜாதகப்படி எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டு அல்லது பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் நடந்து கொண்டிருக்கின்றதோ அவர்கள் தாராளமாக முயற்சிங்கள். வெளியிடத்துக்கான அமைப்பு வலுவாக கிடைக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாருக்குங்க இந்த காலகட்டம் மிக சிறப்பான முறையில் என்னங்க மிக சிறப்பான முறையில் வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்குற அமைப்பில் இருக்குது. சொந்த மண்ணை விட்டு வெளியூரில் இருப்பாங்க பாருங்க, அது பூர்வீகத்தில் இருக்கிறது வேற விஷயம். பிறந்தது ஒரு ஊராக இருக்கும், வேலை செய்கிறது வெளியூராக இருக்கும், அல்லது வெளி மாநிலம் வெளிநாட்டில் தங்கியிருப்பார், கொஞ்ச நாள் வேலை இல்லாமல் கொஞ்சம் ப்ரெஷரில் இருந்திருப்பார். அந்த மாதிரியான ஆட்களுக்கு இப்போ வேலை கிடைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல முறையில் வேலை கிடைக்கும். எங்க நான் பூர்வீகத்தில் தான் இருக்கேன், உங்களுக்கும் வேலை கிடைக்கும், ஆனால் வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையாகவே கிடைக்கும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. அப்படியே தசாபுக்திக்கு வந்துருங்க. உங்க ஜாதகப்படி ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. தசாபுக்தி நடக்கலை, நீங்க முயற்சிப்பீங்க, வேலை கிடைக்காது. அது தன்மையை நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா கோச்சாரம் இறுதியானது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். தசாபுக்தியினுடைய ஏற்ற இறக்கத்தை மட்டுமே அது சொல்லுங்கிறத நீங்க உணர்ந்துக்கிடணும், சரிங்களா? சரி, இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், உத்தியோகத்தில் யாருக்கெல்லாம் ரொம்ப டைட்டாக இருந்ததோ, அதெல்லாம் தாண்டி உத்தியோகத்தில் நீங்களும் கொஞ்சம் நல்ல பேர் எடுக்கிறது, உத்தியோகத்தை உங்களுக்கும் ஒரு ஸ்மூத்தான அமைப்பு கிடைக்கிறதுன்னு ஒரு நல்ல ஏற்றத்தை உத்தியோகம் சார்ந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜாதகப்படி பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போய்கிட்டு இருக்குன்னா வேலையில் அந்த ஸ்மூத்னஸ், உத்தியோகத்தில் உயர்வு எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு பக்கம் செலவுகள், ஒரு பக்கம் விரயங்கள், ஒரு இது சுப செலவு, அது அது அப்படி இப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உத்தியோகம் இதெல்லாம் ஓகே தான். ஆனால் கடன் தொந்தரவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஆறு பனிரெண்டு அச்சை குரு தொடர்பு கொள்றார். இந்த ஆறு பனிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளுகின்ற குரு பகவானே எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். இது அந்த அளவு சிறப்பு கிடையாதுங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடன் சுமைகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு குரு வக்ரமாக இந்த குரு வக்ரம் அமையும். அப்போ தேவையில்லாத விஷயங்கள்ல அகலக்கால் வைக்கிறது, பொருளாதார ரீதியாக முடியாத விஷயத்த பெருசா இருக்கிறத எடுத்து பண்றது, இதெல்லாம் விட்டுட்டு இந்த வீண் வேலைகள்லாம் விட்டுட்டு இருக்கிற வேலையை பார்க்கறது நல்லது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக எனது அருமை நண்பர்களே, அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி ஆறாம் இடம் எட்டாம் இடம் அல்லது பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போய்கிட்டு இருக்கோ நிச்சயமாக கவனமா இருந்துக்கிடணும். சின்னதாக பத்தாயிரம் ரூபாய்க்கு கடனை வாங்கி ஒரு கடையை போட்டேன், கடை ஓடலை, கடன் அடைக்கிறதுக்கு வழி இல்லை, அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கணும், பத்தாயிரம் இருபதாயிரம் ஆயிரம் கடன். இந்த தவறை அன்பர்கள் செய்யக்கூடாது. கையில் இருந்தால் தொழில் பண்ணுங்க, இல்லைன்னா வேலைக்கு போயிரு, அதான் நல்லது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் கடனை ஏற்படுத்தி வீடு கட்டுறது, கடனை ஏற்படுத்தி தொழில் பண்ணுறது, கடனை ஏற்படுத்தி பொருள் வாங்குறது, கடனை ஏற்படுத்தி ஃபங்க்ஷன் பண்ணுறது, இதெல்லாம் விட்டுணும். இந்த சேட்டை எல்லாத்தையும் விட்டுறது நல்லதுங்க ஐயா. தசாபுக்தியும் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்து நடக்குதுன்னா உறுதியாக கடன் வாங்கி எதையும் செய்யாதீர்கள். கடன் தொந்தரவு அதிகரித்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வீடு கட்டுறது, அதே போல் யாராவது இந்த வீடு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க, அது அப்படியே பாதியில் தடப்பட்டு அப்படி நின்று போயிருந்துருங்க ஒரு பக்கமாக. அதை மீண்டும் இப்போ எடுத்து ரீஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. அல்லது பழைய வீடு அதில் கொஞ்சம் பட்டி பார்க்குறது, மேலே ஒரு ரூம் போடுறது, சைடில் கொஞ்சம் பூசுறது, இந்த பக்கம் கொஞ்சம் இடிச்சுட்டு கட்டுறது, இந்த மாதிரி எதையாவது ஒன்று பண்ணுவீங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல குட் பீரியட். சரிங்களா? யாருடைய ஜாதகப்படி நாலாம் இடம் பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வீடு கட்டுறது, பழைய விடுபட்டதெல்லாம் எடுத்து பண்ணுறதுக்கு சூப்பரான அமைப்பும் கைகூடி வந்துடும். சரிங்களா? முயற்சி, இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சுப விரயம், ஒரு பொருள் வாங்குறது, இல்லை ஒரு வண்டி வாகன சேர்க்கை, இல்லை ஒரு இடம் வாங்கி போகிறது, அந்த மாதிரியான சுப விரயங்களையும் அந்த காலகட்டம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஜாதகப்படி நாலாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுது அப்படின்னு சொன்னால் சொத்துக்கள் சேர்க்கறதுக்கு இந்த பீரியட் குட் பீரியடாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக எனது அன்பார்ந்த கடக கடக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ மிதுன ராசிக்கு பன்னிரெண்டுல இருக்கார், கடக ராசிக்கு லாபத்தில் இருக்கார். ஆனால் லாபமும் பாதகஸ்தானம். அப்போது ஒரு நன்மை இருந்தால் ஒரு தீமை இருக்குது. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, கடகத்துக்கு சூப்பர்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பாருங்க பன்னிரெண்டுல இருக்கார். வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த தீமையெல்லாம் குறையும். புரியுதுங்களா? அப்போது கடகத்துக்கு எப்படி ஒரு உச்ச நிலையில பதினொன்றாம் இடத்துல குரு இருந்து இருக்கிறதுலே நல்ல இடம், ஆனாலும் அவங்களுக்கு தீமை நடக்கும். உங்களுக்கு குரு இருக்கிறதுலேயே எட்டாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துலையும் தான் அதிகப்படியான தீமையை செய்வார். ஆனால் உங்களுக்கும் நன்மை நடக்கும், கவலைப்படாதீங்க. இப்போ நம்ம சொல்ற பலன்கள்ல உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாகலாம் இதுக்கெல்லாம் நீங்க பயப்படவே வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதுக்காக தான் சொல்றேன். ஸோ கண்ணா பின்னான்னு செலவு பண்றதை குறைக்கணும், தேவையில்லாம கடன் வாங்குறதை குறைக்கணும். உடல் நிலையில அடிக்கடி தொந்தரவு வரும். ஆக உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் சரியா இருந்துக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். சரிங்களா? அப்போ தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கிறது, சின்னதாக உடம்பு முடியலன்னா நீங்களே ஒரு மருத்துவம் பார்க்கறத விடுறது, இதெல்லாம் தவிர்த்துட்டு சரியான மருத்துவ முறைகளை கையாள்வது மிக மேன்மையானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஜாதகப்படியும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா ஹெல்த்தில் தொந்தரவுகள் உறுதியாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம், கொஞ்சம் பார்த்துருங்க. சரிங்களா? அதே போல் பிள்ளைகளோட படிப்பில் இருந்து வந்து அந்த கொஞ்சம் ஒரு தேக்க நிலையெல்லாம் இப்போ குறைஞ்ச ஓரளவுக்கு படிப்பில் ஒரு ஃப்ளோ வந்துடும் பிள்ளைகளுக்கு. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய குருவின் பெயர்வாக இந்த குரு பெயர்வு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் தாயாருக்கு எதை ஏதாவது சின்ன சின்னதாக உடம்பு உடம்பு முடியாமல் போய்கிட்டு இருந்தது, அல்லது தாயார் வழியிலிருந்து மருத்துவ செலவுகள் நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த மருத்துவ செலவுகள்லாம் இப்போ குறைஞ்சி ஓரளவுக்கு தாயாரினுடைய ஆரோக்கியம் அல்லது தாயாரோடு இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் குறைஞ்சு தாயாருடனான உறவு மேம்படுவது அப்படின்னு ஒரு அற்புதமான மேன்மைகளை வழங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இக்காலகட்டம் mithunam rasi நேயர்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக எல்லா விதத்திலும் சில நன்மைகளும் உண்டு, தீமையும் உண்டு. சரிங்களா? ஏன்னா கடகத்துக்கு எல்லாமே சிறப்புன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம், ஆனால் கடகத்துக்கும் தீமை உண்டு. மிதுனத்துக்கு எல்லாம் நெகட்டிவ்னு சொல்லிக்கிட்டு இருப்போம், ஆனால் மிதுனத்துக்கும் ப்ளஸ் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் மிதுன ராசி நேயர்களே எல்லாம் வல்ல இறை துணை உங்களுக்கு கிடைக்கட்டும், நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.